வணக்கம் வாங்க.
வணக்கம். ஏய், ஒரு ஆள் வர சொன்னீங்களா?
ஆமா, சோ டா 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 சைலண்ட். சத்தம் போடக்கூடாது. சத்தம் போட்டா எனக்கு ஒத்துக்காது. ஆ
ஏய், ஒரு ஆள் வர சொன்னீங்களா?
ஓய், ஆமா, ஆ
நான் வந்தேன்ல, கை கொடுக்கணும்.
கை கொடுக்கணும்.
ஏழா மேல கொடுத்தா கீழே கொடுக்குறா, கீழே கொடுத்தா மேல கொடுக்குறா.
அட ஒண்ணு வணக்கம் வைக்கணும், இல்லைன்னா கை கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
கீழே கீழே கொடுத்தா மேல கொடுக்குற, மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, உட்காந்தா வாய வைக்கிற,
ஆ ஆ யார் யார் வாயா
வணக்கம் வைக்கிறேன்.
அடிக்குது நல்லா பளிச்சுன்னு
வணக்கம் வைக்கிறா?
என்ன மரியாதை
என்ன மரியாதா?
ஷர்ட்டு இப்படி போடணும்
அப்படிங்கிறேன்.
ஆமா,
கோமாளிங்கெல்லாம்.
வணக்கம் அண்ணா.
அண்ணனா தாயே. யாரு பாத்திர அண்ணன்னு கூப்பிடுறா?
ஏய், யாருக்கு யாரு?
ஏய்,
ஓய்,
பின்னாடி மறைக்க போகுது கண்ணு.
உன் கூட பிறந்தனா?
ஆ முன்ன பிறந்தியா?
உனக்கு முன்ன பிறந்தனா? இல்ல உங்க பெரியப்பா பையனா?
பெரியப்பா பையனா?
இல்ல உங்க பெரியப்பா மகனா?
ஐயா தான் வழி எடுக்கும். ஆ எப்படி எடுக்கிறேன் பார்த்தல,
நீ சாதியா சொன்னமாடா நீ?
சாதியா தனமா
அதுக்கு தான் இப்படி
எப்படா நான் அண்ணன்னு கூப்பிடலாம்?
பங்காளியா பைத்தாளியா கேன புண்டை
வந்து இந்த கை போய் இங்கே பிடிச்சிக்கும்.
யார் யாரு?
இந்த கையை அப்படியே வந்துடும்.
அப்படின்னு நீ என்ன கேட்கணும்.
கீழே உட்காந்துனா உட்காந்துக்கோ, எல்லாம் மறைக்குது நீ.
ஆ,
ஏன் எந்த
எப்படா நான் அண்ணன்னு கூப்பிடலாம்?
முன்னே மறைக்கும் நாங்கள்.
வகையில் அண்ணாங்கிறேன்?
ஆமா, பிடிக்காது கூப்பிடுறா.
அண்ணான்னாலும் பிடிக்காது.
தம்பி தம்பி கூப்பிடுற வக்கால வழி.
ஆ, என்ன பார்த்து தம்பின்னு கூப்பிடுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
உங்க சித்தப்பா பையனா? இல்ல உங்க சித்தப்பா மகனா? இல்ல உனக்கு பின்னாடி பிறந்தனா? எப்படி என்ன தம்பின்னு கூப்பிடலாம்?
அட ஒண்ணு பெரியாய் மகனா இல்ல சென்னநாய் மகனா?
ஆ, என்ன நாயா?
சின்னாயிட்டு பையனா இல்ல சித்தப்பட்ட பையனா?
ஆ ஆ, தம்பி கூப்பிடுறா.
யார பார்த்தா தம்பிங்க இருக்கிறேன்? தம்பினாலும் பிடிக்காது.
பிடிக்காது பிடிக்காது.
ஆ பாப்பா பெரியப்பா,
தாயே, யார் பண்றா பெரியப்பான்னு கூப்பிடுறா?
பெரிய புண்டை.
தாய் தாயே
எங்க அப்பனுக்கு அண்ணன் வந்தா நீ பெரிய புண்டை,
தாயே பெரியப்பா.
பெரிய புண்டை,
மறுபடியும் பெரியப்பா அப்படின்னு கூப்பிடு.
பெரிய புண்டா, பெரியப்பா,
ஆமா, ஆ, அப்படி சொல்லு.
அப்படி சொல்லு.
பெரிய புண்டை,
மறுபடியும்
பெரியப்பா.
பெரியப்பா.
என்ன பெரியப்பான்னு கூப்பிடுறீங்களா?
ஆமா, ஆ முன்ன பிறந்தியா?
உங்க அப்பனுக்கு முன்ன பிறந்தனா? இல்ல உங்க அம்மாவுக்கு முன்ன பிறந்தனா? எப்ப கூப்பிட்டுருக்கீங்களா? ஆ, ஆயிரம் வாங்க.
ஆமா
என்ன பா என்ன பார்த்து தாத்தாரு கூப்பிடுறீங்களா?
ஆமா.
உங்க அம்மாவை பத்தினா, இல்ல உங்க அப்பனை பத்தினா, இல்ல உங்க பெரிய பொண்ணு பத்தினா, இல்ல உங்க சித்தப்பண்ணு பத்தினா, எப்படி என்ன தாத்தாரு கூப்பிடலாம்?
ஆ வெட்டியா? ஆ ஆ தாத்தானாலும் பிடிக்காது.
பிடிக்காது.
வாங்க மாமா.
மாப்பிள்ள தாய் உறவு முறையில பிடிக்காத வார்த்தை.
ஆ பாய்.
டேய், என்ன மாமான்னு கூப்பிடுறீங்களா?
ஆமா, நீ நான் கட்டிக்கணா?
உங்க அக்கால் நீ கட்டி நான் கட்டி, இல்ல எங்க அக்கால் நீ கட்டிக்கிறியா?
ஆ
இல்ல உங்க அத்தை படுத்துனா, இல்ல உங்க அத்தையை ஒரு நாள் ஒரு நாள் நான் பார்த்தது உண்டா?
ஆ
பார்த்துருக்கிறா?
எந்த வகையில மாமாங்கிறேன்?
எப்படா மாமான்னு கூப்பிடலாம்?
ஒண்ணு எடுத்துருக்கணுமா, ஒண்ணு கொடுத்துருக்கணுமா?
ஆ ஆ ஆ,
நாங்க அத்தையை பார்த்துருப்பியா? நாங்க அத்தையை பிடிச்சிட்டு ஒரு நாள் அது
பார்த்துருக்கிறியா?
பார்த்ததுண்டா?
உட்காந்து பேசிருப்பியா?
ஆ, மாமான்னு கூப்பிடுறா.
யாரு பாத்துறா? மாமா மச்சான் அண்ணா தம்பிங்கிறேன்னு.
ஆமா, ஒரு முறை எனக்கு பிடிக்காது.
அண்ணா மாமான்னாலும் பிடிக்காது. என் பொட்டிக்காரர் அண்ணா தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரிய புண்டன்னா அடிக்கிறான்.
ஆ ஆ. ஆமா,
இருந்தாலும் என்னன்னு கூப்பிடுறது?
இது இந்த வருஷம் நாகரிகமான வ- வருஷம்.
வருத்தம், நாகரிகமான வருத்தமா?
ஆ, ரெண்டாயிரத்தி நாகரிகமான காலம்.
ஏய், இங்க வாங்க.
இது வந்து கம்ப்யூட்டர் காலம்.
இது வருஷம் என்ன?
சரி பொறுமையா.
இது வருஷம் என்ன?
அப்புறம் ஏன் கேட்ட?
அவர் தான் கேட்கணும். அப்புறம் அவரையும் கேட்கணும். இரு இருங்க.
இது வருஷம் என்ன?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு.
அது நீ சாவர வருஷம் தாயாளி.
இருபத்தி நாலு.
அது நீ சாவர வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
எப்ப ஜாவரம் வருஷம்?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு.
ஏ ரொம்ப தள்ளி போடுற. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு two thousand twenty four.
எல்லாம் computer Two சாக்கிலா ஏடா சாக்கல சாக்கலங்கடா.
ஏ குட்டி
அட பண்ணை அந்த புண்டைக்கெல்லாம் இங்கிலீஷ் பேசினா எப்படி இருக்கும்?
இங்கிலீஷ பத்தி என்கிட்ட பேசாத.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரா கம்பி விடுறாங்க.
எல்லாம் கம்ப்யூட்டர் இல்ல கடப்பாறை விடுறாங்க.
சாவிட்டு விடுவா.
எதுக்கு? எல்லாம் கம்ப்யூட்டர் காலப்பா, எல்லாம் பட்டன் சிஸ்டம்.
கம்ப்யூட்டர் காலம் பூரா நவீனமான காலம்.
இந்த பட்டனை அமுத்துனா அமெரிக்காவுல என்ன நடக்குதுங்கிறது இங்க இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
பையா இங்க கோடைமலை தோட்டத்துல அமுத்துனா அமெரிக்காவுல சென்னையாகுது.
ஆமா, அதுக்கு
ஏ சத்தம்.
என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கலாம்.
ஆனா பூரா செல்போன் காலம், செல்போன் பூரா கம்ப்யூட்டர்.
எல்லாம் செல்போனு. ஆமா ஆமா.
ஆதார் அட்டை போட்டு அடிச்சா எங்கெங்க லோன் வாங்கிறா, எவன் கட்டாத விட்டுக்கிறான்னு ஓடி காட்டுதான்.
ஆ அப்படின்னா
அது அடுத்த லோன் எடுக்க முடியாதான்.
சரி சரி சரி.
அந்த அளவுக்கு
எல்லாம் நவீனமான காலம்.
அதான் நவீனமான காலம்.
ஆமா.
செல்போன் வந்துச்சு, கிளவியெல்லாம் கூட்டிக்கிட்டு ஓட ஆரம்பிச்சுட்டேன்.
ஆ ஏ பைத்தியக்காரா, கிளவி கூட்டு போறதுக்கெல்லாம் செல்போன் வரல.
ஒவ்வொரு பிள்ளை பாரு ஈரோட்ல இருந்து கொங்கனா வர வரைக்கும் செல்போன் பேசிக்கிட்டே வருவா. காலேஜ்ல இருந்து வரும்போது பக்கத்துல இருந்தா ஏதாவது நல்ல காரியமா இருந்தா அப்பா அம்மா பேசினா என்ன என்ன அலோம்பா.
சரி. ஆ ஆ ஆ
லவ் மேட்டரா இருந்தா டவரு கிடைக்கலம்பா.
தவறு கிடைக்கல எப்படி பேசுறாங்க?
அதே ஏன் யாருக்கிட்ட போன் இருக்குதுன்னே தெரியலற.
யா
நாளைக்கு சாவர கிழவி கூட செல்போன் தான்.
ஏப்பா ஏதோ ஒரு ஆபத்துக்கு உதவும்
அது டச்சு போனு தான்.
ஆ ஆ
கையில வைக்கிறதுல பையில வைக்கிறதுல ஜாக்கெட்டுக்குள்ள போட்டுக்கிறான்.
சரி.
ரிங்கானா அரை மணி நேரம் ஆகுது அது எடுக்கிறதுக்குள்ள.
ஏண்டா
முளை பண்ணாடி ஆட்டம் சுத்திக்குது இல்ல. காலம் அந்த அளவுக்கு மாறி போச்சு.
நாகரிகமான காலம்.
அதுவும் ஒரு இருபது வயசு பிள்ளைய வண்டியில வச்சு கொண்டு போனா அவன் சாவான் முன்ன.
ஆ ஏன் நீ மனுஷனா? நீ பல லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாங்க. அவங்க பொண்டாட்டி பொறுத்து ரெண்டு பேரும் வண்டியில போறாங்க. ஒரு வாக்கிங் போவாங்க, ஒரு பார்க் போவாங்க, ஏதாவது ஜாலியா போவாங்க வருவாங்க. அவங்களே போக மாட்டாங்களா?
போகட்டும், நான் வேண்டாங்களே.
ஆ
அவங்க கம்பெனி ஒரு உக்காந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கம்பி கொடுத்துக்குது இல்ல, கைப்பிடி.
அட கைப்பிடி. ஆ ஆ ஆ
அவங்க அதை பிடிக்கிறதுல ஏன்னா அவன் இங்க பிடிச்சிக்கிறான்.
என்ன கொண்டு விட்டு போயிடுவாங்க இருக்குது.
வேட்டிக்காரனா இருந்தா இங்க பிடிச்சிக்கிறான், பேண்டுக்காரனா இருந்தா சோப்புல விட்டு பிடிச்சிக்கிறான்.
ஆ அடே ஆ
அவன் இருநூறுல போனா கூட அவனுக்கு இருபத்தஞ்சு மாதிரி தான் தெரியும். அடிச்சுட்டு போய் ஏதோ ஒரு மடுவுல இறக்கி சேர்த்து போயிடுறான்.
சரி சரி சரி.
காலம் அந்த அளவுக்கு மாறி போச்சு.
ஆமா ஆமா.
காலத்துக்கு தகுந்த மாதிரி கூப்பிடணும்.
மரியாதையா கூப்பிடணும்.
வட கேன புண்டை
பரவாயில்ல, ரொம்ப நாகரிகம்.
ஏன்னா அண்ணா தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பான்னு
போய்
ஏ சத்தம்டா டேய்.
அடிக்கிறேன்.
சரி,
இப்படி கூப்பிட்டா கை கொடுக்குற என்ன?
அதுல பாரு
எதில் பார்த்தாலும் அப்படியே தாண்டாக்கும் போச்சு கொந்தி தோலாட்டம்.
என்ன சொல்ற
நீ தானே அதில் பாருங்கிற.
தாய். நான் சொல்லக்கூடிய வார்த்தை ஏதோ மொஸ்கோந்தை பத்தி பேசிட்டு இருக்கிறா.
இல்ல நீ தானே அதில் பாருங்கிற
நான் சொல்லக்கூடிய வார்த்தையில என்ன அண்ணா தம்பின்னு கூப்பிடுவேன், என் சொத்து சொத்து பங்குக்கு வருவேன், சித்தப்பா பெரியப்பான்னு கூப்பிடுவேன், என் வீட்டுல வந்து நாலு நாளைக்கு படுத்துட்டு சோறு போடுறாங்க இல்லையா?
வார்த்தையில. சரி. ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமா.
அதனால இப்படி கூப்பிட்டுன்னு வச்சுக்க, வர்றோம், ஆளுக்கு ஒரு டீ சாப்பிடுறோம், அவங்க அவங்க வாக்கில போயிடுறோம்.
அட அண்ணா அண்ணா பங்கு, மாமா அண்ணா பொண்ணு, சித்தப்பா பெரியப்பா தாத்தா அப்படின்னா நாலு நாளைக்கு கட்டி எடுத்து போட்டு நடுவுல ஓல் போடுற
பங்கு பொண்ணு சோறு போடுறா.
சோறு போடுறா அப்படிம்ப.
ஆ ஆமா, வர்றோம், ஆளுக்கு ஒரு டீ சாப்பிடுறோம், அவங்க அவங்க வாக்கில போயிடுறோம்.
இப்படி கூப்பிட்டா நீ வாக்குல நீ போயிரு, நான் வாக்கு அவங்க அவங்க வாக்குல போயிடணும்.
ஏய் அவங்க அவங்க வாக்கில. ஆமா போய் யோ ஓட்டுறதுல பழவது உண்டு.
அண்ணா ஒரு ஆள் ஒட்டு தரனே.
டேய் அவனை நிறுத்துறா டேய், அவனை சத்தம் போட.
உட்காந்து ஒட்டுமா
ஆ சத்தம் போடாதீங்கடா கண்ணு.
ஒரு நிபந்தனை, நான் உட்காந்து கையை ஒட்டுவேன், போதுன்னு சொல்ல வரல நிறுத்தக்கூடாது.
என்ன தெலுங்கு பாளைய வரைக்கும் வரைக்கும் ஊத்துறேன்.
அதுக்கு மேல
கொஞ்சம் லேட்டாகும், நான் கொஞ்சம் ஆகுது.
சரி சரி, இங்கே பல மொழியில கொடுத்துருக்குறேன்.
இங்கிலீஷ்ல டென்த்து, தெலுங்குல தக்குது, ஏகப்பட்ட மொழி.
சரி சரி சத்தம் ஊத்து மனசுனா நீ இத்தனை கூட்டத்தில் வாய் வைக்க சொல்ற.
உக்காரு உக்காரு உக்காரு, வாயில வை. என்ன ஏமாந்திருந்த என்ன பொருளை பிடிக்கியா?
ஆ சரி சரி
கைய வைடா, நல்லா வவத்தை வெளியே தள்ளு, அப்பதான் தெலுங்கு குப்புன்னு பிடிக்கும்.
ஆ ஆ சரி சரி.
சை
ஏடா படவா படவா. ஏய், நான் குடிப்பழக்கத்துல பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியும்.
தெரியும்.
குட்டி சத்தம் போடா சாமி.
ஒரு சாராயம், ஒரு தெளிவு, ஒரு மானிட்டர் மண்டை ஊத்துவன்னு பார்த்தா ஏழாத்தாயிரம் சிப்ப கழிச்சுட்டு வாயில.
ஆ ஆ அட குடிப்பழக்கத்துல பெரிய ஆளு.
ஆமா, எங்க போகணும்?
இப்படி ஒட்டும்னா தெக்கு பட தெரியுமா? செம்மணி ஒத்து மலைமானா, செம்மணிக்கு ஒத்து மலைமானா.
சரி போய் அங்கேயும் போய் பாரு, அந்த பக்கம் போய் பாரு.
அங்க போய் பார்த்தா, அங்க போய் பார்த்தா நாடாருக்கு அதிகம் வரத்து வரால் ஏறிட்டு இருப்பாங்க.
ஆ சரி. ஆ ஆ டேய் ஓலகட்டா, என்னால முடியாது.
ஏன்ன உடனே உடனே ஓட்டை கட்டி போடுவாங்க. நான் பனைமரத்து ஓலை என்ன சொல்லிட்டு
நீ என்ன சொல்லிட்டு?
பனைமரத்து ஓலையிலப்பா எட்டேடு வச்சு கொட்டை கட்டி உட்காந்து ஒட்டுனா உடனே உடனே தெளிவுத்துவான்.
சரி சரி கட்டு. ஆ டேய் அந்த தெருவு நான் குடிக்க மாட்டேன்.
குருடியில இங்க கிடையாது.
சரி. ஆ
ஒரு ஆளு ஓடியா ஓடியா ஓ
வாயில வைக்கிறதா தாயடி. வா, உன்னை பார்த்தா எங்க ஊருக்கு புதுசா தெரியுது, அதனால உனக்கு வைக்கிறேன்.
ஆ வாலியா வைனா
பேரு ஐயா ஓரி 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 ஓரினார்.
யாரு பார்த்து என்ன ஒரு ஆள் மட்டும் வரீங்களே, நீ ஓரியா இருக்கலாம், ஓரி மாதிரி வரி
உன்னை பார்த்தேன். ஆ ஓடியாங்களா ஓடியாங்களா ஓடியாங்களா
ம்
தண்டை தாவார ஆபத்து ஒன்னாம் சாத்திரம் தஞ்சம் பாடம் தண்டு.
ஓடியாங்களா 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 ஓடியாங்களா.
நான் ஓரியா இருக்கலாங்கிற, நீ என்ன கோழி வாக்கலாங்கிற?
ஓரியா இருக்கலாம்.
ஓரியா இருக்கலாம்.
ஆமா சரி.
நான் ஓரி கிடையாது. ரெண்டு பேர்த்துக்கு நடுவுல பிறந்த நடுவுல.
அடே சண்டாளா,
சத்தம் போடாதடா.
அதனால இவனுக்கு இந்த பேர் பிடிக்காது.
ஆ
ஐயா பங்கார கோடைக்குண்ண.
பங்கார கோடைங்க, பங்கார கோடைங்க எப்படி இருப்பான் தெரியுமா?
ஆமா, எப்படி?
மாசத்துல ஒரு நாளைக்கு ஒரு அம்மா சூட்டு விட்டு இருட்டா கிடக்கணும்.
சரி, ஏன் என்ன ஏதோ விளக்கு வைக்கிறது?
அம்மாவாசை நாளுப்பா, அம்மாவாசை நாள்ல பழைய துணி எடுத்து மேல போட்டுக்கடா.
சரி சரி சரி. போட்டு.
பழைய துணி எடுத்து மேல போட்டுக்கிட்டு சுடுகாட்டு போறோம்.
ஆ,
எதுக்கு எதுக்கு
சுடுகாட்டுல இருந்து நேரா மாசாணத்துக்கு வர்றோம்.
ஸோ
எப்படி?
சுடுகாடுங்கிறது அறுபது கருவதாகி நூறு கிருவதாகி கிளவி கிடந்து செத்துட்டா ஒரு முறையா கோழி துணி எடுத்தாந்து போட்டு மாடு கட்டி கிழவிக்கு மேல தேர கட்டி
சரி. ஆ ஆ ஆ ஆ போட்டு கட்டி. ஆ,
சரி கிழவி எடுத்து கிழவி கிளியா சொருவி அவருக்கு கட்டின பாடையில உடனே அது மாசானம் சுடுகாடு புதைக்கிற சுடுகாடு.
ஆமா ஆமா ஆமா. அது எப்படிடா முடியும்? சரி சரி. ஆ ஆ சரி.
இந்த மாசான்னு சொன்னேன், உள்ள காலேஜ் படிக்கிற காலேஜ் படிக்கிறான்னு சேரதா காலேஜுக்கு அனுப்புறது மொட்டை பிள்ளைங்களை.
ஆமா, அடுப்புறது. ஆ,
அங்க கடன் பிடுங்கி அங்க காடு கரை வித்து உள்ள படிக்கிறதுல அங்கிழிச்சு இங்கிழிச்சு அடிவத்தை பெருக்கி வச்சு இந்த அப்பா அம்மாளுக்கு தெரிஞ்சு இந்த தங்கவேலு கொட்டிட்டு இருக்கிறாங்களே தங்கடலி கொட்டை திரும்பி செத்துட்டா லட்சுமுத்துக்காளி அடிபட்ட மரம் எண்ணூர்ல தொண்ணூறுல ஊத்துக்காலு உதவுக்காலு பரி வட்டம் இதெல்லாம் வேவிச்சு தண்ணி அடிக்கிறது மாசானம்.
வித்து. சரி. ஆ ஆ, அவன் செத்து போயிட்டானா? ஆ ஆ ஆ, மட்டம். சரி.
சுடுறது மாசானம், புதைக்கிறது சுடுகாடு.
ஆ, சுடுகாடு போன உடனே ஆ, ஏ தாயலி சுடுகாட்டுலயே போய் மலத்து போடு, ஏன் கமுத்தி போடுறது?
மாசானத்துக்கு போன உடனே போனீங்க உடனே மறைச்சு போட்டு பண்றான். பொம்பளை பொம்மை கமிச்சு போடக்கூடாது, பூமி எப்படி ரெண்டா பொழந்துக்கும்,
யா காரணம்?
டேய்
அவ்வளவு சூடு.
சரி சரி.
மலத்தி போட்ட உடனே
போட்டு
கம்முன்னு இருடா கண்ணா.
உடனே வேலையை ஆரம்பிச்சுக்கிறான்.
எப்படி போட்ட உடனே பூச வைக்கிறோம்.
மலத்தி போட்ட உடனே உடனே பூச்சி ஆரம்பிக்கிறான்.
எப்படி?
ஊம்பரா சக்தி
என்ன மயிர் தாயலி நான் அதுக்கு தான் வந்துக்கிறேனா?
ஊம்படா சக்தி
ஊந்து வாயில இருக்கிற தாயலி
ஓன் பரா சக்தி
அப்படி சொல்லு.
பராசக்தி.
ஜெகதீஸ்வரி செக்கம்மா மலையாளம் போனவள மாற போனவ
ஆ ஆ, போனவளே, ஏய் மாற பிறந்தவளே,
மாற பிளந்தவள
மாற பிளந்தவள கொல்லிமலை போனவள கோடி வித்த கத்தவள காளி மூலி கல்லு காட்டுக்கு வாடி என்ன அட்வான்ஸ் ஆயிட்டா.
பிறந்தவளே, போனவளே, கத்தவளே, கல்லுக்காட்டுக்கு வாடி. ஆ ஆ, வாடி.
காளி மூலி கல்கத்த வாலி உன் சாமான மூணு காலி.
போட்டுமோ, பிரச்சனை இல்லாம இருக்கலாம்.
உடனே நடு ஊருக்குள்ள பூந்த உடனே உடனே நடு பூதியில பூந்துறான்.
போன உடனே வீதியில ஆ
வீதியில வீதியில பூந்த உடனே கோடைக்கு நினைப்படுத்துக்குது.
பேசாத மனசுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே.
நினைப்பு எடுத்த உடனே அவன் புடுக்க கையில பிடிக்கிறான்.
ஆ, எவ்வளவு வெயிட் வந்துன்னு பார்ப்பான்.
வெங்கல குடுகுடு போனான்.
சரி சரி.
வெங்கல குடுகுடு எடுக்கிறான்.
எடுத்து இல்ல இப்பதான் எல்கேஜியில் சேர்த்திருக்கிறேன்.
உம்மா கெளடி அம்மா சொல்லடி ஆனந்து சொல்லடி உன் புக்கு முட்டி மாறி பொய் சொல்லாத தூ மூண்ட காத்தடிச்ச மறைஞ்சாயுது கல்லெடுத்துட்ட மண்டை உடையுது கருங்கோழி வெள்ளை முட்டை விடுது
அம்மா சொல்லடி, ஆனந்த சொல்லடி, புக்குப்பட்டி பாரி தூ முண்டா. ஆ, சாயுது, ரத்தம் வடியுது. என்னண்ணா சொல்ற கருங்கோழி?
வெள்ளை முட்டை விடுது.
இங்க பாரு, எங்க வீட்டுல ஒரு சித்து வடை இருக்குது.
ஏமா
ஆமா
ரொம்ப சித்து விடு.
சித்து வடை சாவல் அப்படி பெருஞ்சாதி சாவல்.
ஆ எப்படி நல்லா பிடி.
கை அப்படி பிடிச்சா அடுத்த வேற கொன்னு விடுவேன்.
அட காலு காலு.
காலு பெருஞ்சாதி சாவல்.
ஆ
இந்த சாவல் கோழி மேல ஏறி அமுத்துறான்.
ஆ
மாசத்துல மூணு நாளைக்கு காலோடு செவியேன்னு வடியுது.
கவலைப்படாதடா, நிறுத்தி போடலாம்.
எப்படி
சொல்ற?
நான் வெட்டினரி டாக்டர், மாட்டு டாக்டர். ஏகப்பட்ட கோழிக்கு நான் ரத்தத்தை நிறுத்தி இருக்கிறேன்.
அப்படியா? சரி சொல்லுங்க.
அதுக்கு ஒரு வைத்தியம், ஒன்றும் செலவில்லை.
என்ன எப்படி?
மொத்த மொத்த கோழி கும்மி வைக்கணும்.
அதேதான் சார், டோரேஜ் போட்ட கும்மிட்டு
குமிஞ்ச உடனே பின்னாடியே சாவல் கும்மிடணும்,
கால் வளர்ந்தே இருக்குதா?
கொஞ்சம் மடிச்சு போட்டுக்கணும்.
சரி விட்டு சரி பண்ணிக்கலாம்.
அப்படி குமிஞ்சு கோழி ரெக்கை இருக்குதே, கோழி ரெக்கையில சாவுல ரெக்கை இப்படி கோர்த்து புடிச்சுக்கணும்.
ஆ ஆமா, ஆ வாயிலா ஜீவனம் அப்படி பிடிக்கிறது தப்புப்பா.
எக்காரணத்தை கொண்டு புட்டி விடக்கூடாது.
விட்டா
பக்கத்து வீட்டுல இற பொறிக்கு கூட கொலை நடக்கும்.
ஏ சண்டை வந்துடும்.
வேலை கம்மியா இருந்தா கூட புட்டி கப்புடு பிடிக்கணும்.
சரி விடு பிடிச்சுக்கிறேன்.
அப்படி கோர்த்து பிடிச்சி கிணக்கிட்டு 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 கிணக்கிட்டுன்னா அப்படியே ரத்தம் நிக்குது.
ஆ இப்படி எத்தனை கோழி காப்பாத்திருக்கிற?
நானும் ஒரு முந்நூறு கோழியை கொண்டிருக்கிறேன்.
அப்ப இதையும் கொண்டு இப்படி என்ன பண்ணாம இருக்கிற தாயரி?
அண்ணா அவன் தான் பங்கார கோடை.
ஓய் சரி, யாரு?
நான் யார் தெரியுமா? விடிய விடிய இந்த சபையை அலங்காரம் செய்யக்கூடிய அகிட விகட ராய் பப்பன்
ஆ ஆ ஓ நாகரிக கோமேரி.
கோமேரியில குந்து நோவு.
அப்படியா?
நீ என்ன கேட்ட, நான் உன்ன கேட்கிறேன்.
சரி கேளு.
நீ யாரு, எந்த ஊருனா?
நீ இப்படி கேப்பன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இப்படி திருப்பால் போறட்டா.
பொறடா போடு பாரு, நல்லா பாரு போடு.
ஏ போடுப்பா,
புரட்டுல பார்த்து தாண்டா, புரட்டியே உத்து பார்த்தாண்டா இந்த கதி ஆகி போயிட்டேன் நான்.
ஏய் போடுப்பா.
இதெல்லாம் எழுத்தா?
ஆமா.
எழுத்து நல்லா முத்து முத்தாத்தாங்குது.
ஆ
நம்ம படிக்க வைக்கலையே அல்ப புண்டை.
அட சண்டால இல்லாட்டி போனாக்கா எம்பிபிஎஸ் ஆகிருப்பேன்.
நான் கலெக்டர் ஆயிருப்பேன், படிக்க வைக்கல.
ஆ ஆ அடாடாடா.
என்ன ஊரு, என்ன தொழிலு?
யோ எங்க அட்ரஸ் கேக்குற? சேலம் மாவட்டம்
சேலத்துல மாவாட்டி எங்க இட்லி சுடுறீங்க?
டே பையா, டே டே மஞ்சள் சட்டை, டே கம்முன்னு இருடா,
கோணையம்பலத்தை வட்டலாம் தாயே. சேலம் மாவட்டம்
சேலம் மாவட்டம்
கம்முன்னு இரு குட்டி, நீ
சங்ககிரி வட்டம்
சங்ககிரி வட்டம்
பேசுறது சவுண்டு கேக்கு குட்டி.
சின்னப்பம்பட்டி அருகாமல.
ஆ.
சின்னிப்பம்பட்டி அருகாமையில்,
சின்னப்பம்பட்டியா? சின்னப்பம்பட்டிடா.
சின்னப்பம்பட்டி அருகாமையில்
ஆ மாட்டியம்பட்டி சேர்ந்த சவுந்தரராஜன் வழங்கும் சரஸ்வதி நாடக சபா.
சேர்ந்த வணங்க அடாடாடா தெருக்கூத்து நடிகர்கள்.
ஆமாப்பா,
அடாடாடா நல்லா நடிப்பீங்களா?
ஏதோ கூடி மாணவர்களும் கத்துவான்.
ஓ, அது வரைக்கும் போயிருக்கேன்.
ஆமா வர்றா கூடி வரலாம்.
கூதி வரைக்கும், கூடிமான வரைக்கும்.
ஆ யோ எங்க செட்டினுடைய நிர்ணயம் பதிமூணு பேரு.
எத்தனை பேர் வருவீங்க? சரி,
ஆனா இந்த கோணைமரத்த வட்டத்துல வருடம் தவறாமல் படிக்க நம்மளையும் நாடகம் விடுறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் சிறப்பா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஏழு டிக்கெட் சேர்த்து இருபது பேர் வந்திருக்கிறோம்.
விடுறாங்கன்னு சொல்லி அடே சண்டாளா, இருபது டிக்கெட் வேணுமா ஒரு கூத்துக்கு?
ஏப்பா? ஆமா ஆமா ஆமா.
அடே உங்க அம்மாளா வாக்கனே.
யாரம்மா தாயே?
அட இல்ல ஒரு பேச்சுக்காலுக்கு.
ஆமா வாய்.
ஏன்னா இருபது டிக்கெட் இருந்தா தான் தெருக்கூத்து நடத்த முடியும்.
ஆமா.
சபாஷ். நானும் கூத்தாடிகளை தலைவிட்டு தான் வந்தேன்.
சரி ஏப்பா என்ன காரணம்?
கூத்து விடணும்.
கூத்து விடுறீங்களா?
ஒரு இருபது இருபதுக்கார காயத்தை எங்க வீட்டுக்காரி மோடி திட்டத்தில் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா சொல்லாத மாட்டுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அடே சண்டாளா,
ரெண்டு மூட்டை நோட்டு கிடக்குது.
அடே
என்ன பணம் பணங்கிற
பெரிய இடமா இருக்குதுப்பா.
என்ன பெரிய இடமே கிளவி நல்லா பெருக்க பொழைச்சுவேன்.
என்ன விளக்கு பார்த்து சூத்திர கட்டிட்டா?
அது இல்லப்பா, நல்லா பெரிய பொழப்பு, காடு கரை பணம் வசதி.
சரி.
அதனால பேராண்டி சாவையில பேராண்டி பேராண்டி நான் செத்து போயிட்டேன்.
ஆ ஆ ஆ
பத்து இருபது பேர்த்த கொண்டாந்து கூத்தாடிகளை கொண்டாந்து கூதி விட்டுட்டு ஆட்டுக்கடா.
அடே, அந்த மவராசி நல்ல மவராசி.
ஆமா ஆமா, குழி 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 மேட்லப்பா.
நான் ஆள் ரெடியா வச்சிருக்கிறேன். புளிமேட்லையா?
சம்பளம் என்ன ரேட் வரும்?
எத்தனை நைட்டு?
தாயா பிள்ளையா இருந்தாலும் வை வை வேற பேசுடா கேளு.
ஆமா ஆமா, எத்தனை நைட்டு?
இருபத்தஞ்சு நைட்டு.
ஒரு இருபத்தஞ்சு லட்சம் கொடு.
ஏன்னா இருபத்தஞ்சு லட்சம் என் மயிறு காட்சி.
யா
ஒரு வாரத்துக்கு சிகரெட்டு செலவே எனக்கு முப்பது லட்சம்.
அடே சண்டாளா.
என் காடு என்ன, கரை என்ன, சொத்து என்ன, சுகம் என்ன?
ஆ ஆ ஓய்,
என்ன என் தென்னை தோப்புல தேங்காய் நெத்து பொறுக்கி போனதா மூவாயிரம் பொட்டு பிள்ளைங்களை வச்சிருக்கிறேன்.
என்னண்ணா சொல்ற?
அவங்களா பொறுக்கி போன முடியலன்னா ஐநூறு பொம்பளை சேர்த்துங்கிறான்.
அப்படின்னு அழுகுறாங்க.
அழுகுறாங்க துணி பிடிச்சிக்கிட்டு துணிய.
டேய், துணியை புடிச்சிட்டு. டேய் கொடு.
ஏ பையா பிப்டி லட்சம்
துப்பட்டி காணுமா?
குட்டி காணவன்.
ஆ
ஏ இங்கிலீஷ்ல பிப்டின்னு ஐம்பது ரூபா. டே பைத்தியக்கார புண்டை,
அப்படியா? சரி சரி.
பள்ளிக்கூடமே போகலையா?
மழை கூட ஒன்றது கிடையாது.
ஸோ உங்ககிட்டலாம் மாட்டிட்டு நம்மளுக்கு படிச்சு விட்டு நாலு ரூபா போ போலையா அவரை.
என்ன பண்ணிக்கலாம்? படிச்சவங்க போது படிக்காதவங்க பேசுறது உண்டு.
வா, எதுக்கு பின்ன பேனா குத்திக்கிட்டு இருக்கிற?
போய் வந்துட்டேன். இது கீழே கிடந்துச்சு.
பிள்ளைங்க கிட்ட கொடுக்குவான்.
ஆமா ஆமா.
ஐம்பது லட்சம். எங்க மாடு மேய்க்கிற பிள்ளைங்க வார சம்பளம் தரேன்னா ஒரு சனிக்கிழமை கண்டா எண்பது லட்சம்.
அதே சண்டாளா,
அவளே வாரத்துக்கு ஒரு பிளேடு வாங்குறான்.
அதுக்குள்ள உடந்துக்குதா?
என்ன கேலி பண்றவன் பிளாட்ல என்னடா காடு இல்லையா, கரை இல்லையா, கூட விட்டு கொடுங்கன்னா நான் ஒரு நாள் போறோம்.
ஆ காட்டு நிலம். ஆ ஆ என்ன மயிரா?
மசுரா பணமடா சோப்பில்
ஆ அதே சண்டாளா. அண்ணா ஏன் உன்னிட்டு அதிகம் பேசிட்டு ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் கொடு. செவிட்டு செவிட்டு பையனு காணுமா?
செவன்டி ஃபைவ் லட்சம். நான் வேற படிச்சு விட்டு தெரியாத இங்கிலீஷே வருதுடா.
நீ என்னென்ன சொல்ற?
எழுபத்தஞ்சு லட்சம்.
அப்படியா?
என்ன கொத்தாண்டா தை நோம்பிக்கு அங்க கிளவிக்கு ஒரு ஜாக்கெட்டுக்கு தையக்கூடிய எண்பது லட்சம்
ஓய், என்னென்ன சொல்ற?
எண்பது லட்சமா
சாக்கெட்டுக்கு எண்பது லட்சமா?
கூலி.
கூலி?
ஏன்னா உன்னை தெரியாம தான் கேக்குறேன். ஒரு ஜாக்கெட்டுக்கு எண்பது லட்சம் தைய கூலி கொடுத்துருக்குற.
ஆமா, வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
அந்த ஜாக்கெட்டு விலை என்ன? நீ பைத்தியக்காரனா நீ? ஏன்னா முப்பத்தஞ்சு ரூபா துணிக்கு அவனாவது எண்பது லட்சம் கொடுப்பானா?
என்ன மனிதனுக்கு ஆறு அறிவுன்னா டெய்லருக்கு இருபத்தஞ்சு அறிவு.
ஓய் ஆ
எப்படி எப்படி?
இந்த தையல் பிடிக்காம பாரு, ரெண்டாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் தையலுக்கு கூலிக்குதாம்டா.
அடே என்ன?
இந்த தையல் இந்த ரெண்டையும் தூக்கி விட்டுறது.
அட பக்கை, இந்த கொங்கடு தையல்.
இந்தாண்டு மூணு இந்தாண்டு மூணு வைக்கிறானே கிராச்சட்டி, அதுக்கு தான் பணமே.
ஆ அது எதுக்கு?
இந்த வளர்த்திருந்தா கூட திங்குன்னு நிறுத்துறாங்க புழுத்துறியா?
என்னால முடியாது.
அது கூட இருக்கட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த சைஸ் வாரியா வைக்கிறான் பாரு. ஒன்றரை கிலோ காரி கொண்டு, முக்கால் கிலோ காரி கொண்டு, அரை கிலோ காரி கொண்டு, கால் கிலோ காரி கொண்டு, முளையில்லாத வெறுநெஞ்சு காரி கொண்டு.
ஆ ஆ அது இல்லாத பத்தி இல்லாத பத்தி பேசக்கூடாது. இல்லாத பத்தி பேசக்கூடாது தாய்.
நீ கோவம் வர்ற?
இல்லாத பத்தி பேசக்கூடாது தாய்.
அது என்ன முளல்ல, என்ன முளல்ல, அது என்ன ஏன் கோவப்படுவோம் அப்படின்னா உங்க வீட்டுக்காரி.
இல்லாத இல்லாத பத்தி பேசுற. அது ஆட்டம் மறுப்பு. இல்லாத பேசுற, இல்லாத பேசுற. காது கூட தாய்.
ஆனா உங்க வீட்டுக்காரிக்கு முளை இல்லையா?
தாய் அது ஆண்டவன் படைப்பு, அதான நீ பேசுற.
அப்படி இல்லைன்னா கட்டில் குத்து காலை பிடிச்சிக்கலாம்.
தாய் தாயில் அது இல்லாத பத்தி பேசாத.
சரி, இனிமேல் பேச மாட்டேன்.
உன்னோடு ஏன் அதிகம் பேசிட்ட?
ஆ, எத்தனை பேரு?
ஒரு கோடி கொடு. இருபது பேர்.
இருபது பேத்துக்கு ஒரு கோடி பத்தாதுப்பா.
நான் சரி பண்ணிக்கிறேன், நான் சரி பண்ணிக்கிறேன்.
பத்தாது. இடையில கேட்கக்கூடாது.
இடையில கேட்டா பேச்சு கலகல்ல, கேட்க மாட்டேன்.
பத்தலைன்னு கேட்கக்கூடாது. கேட்க மாட்டேன்.
ஏஹா,
ஆமா, பிறந்தெடுத்த கோடியா பூந்தெடுத்த கோடியா?
நீ எந்த கோடி சொல்ற?
பணத்துக்கு போடுற கோடி.
ஏன்னா தாயில செத்து போயிட்டா போடுற கோடியை கேட்ட
நான் நாடகம் தெரியும் உனக்கு?
அடிச்சு போடுவேன். இதை பத்தி என்கிட்ட கேட்க கூடாது.
ஆ,
என்ன நாடகம் தெரியும் எங்க நீ கேட்க கூடாது. உனக்கு என்ன நாடகம் வேணும் கேளு. ஏதாச்சும் நினைச்சிட்டீங்களா
அதே சண்டாள மக்களே,
என்ன நாடகம் வேணும் அந்த கேளு.
என்ன நாடகம் வேணும்னு கேட்கணும்.
கேளு. ஆனா என்னென்ன நாடகம் தெரியும்னு கேட்க கூடாது.
இப்படிப்பட்ட கூத்தாடிங்க கிடைக்கணுமா?
ஆ கிடைக்கணும்.
கண்ணு, நான் ஒரு கேட்கிற நாடகத்துல பாடுறியா?
ஓய், என்ன கேளையா? ஆ, சுந்தரியா?
சுந்தரியில பாடு. இந்த ஏழு மணிக்கு போடுறானே
ஏ தாயலி, அது டிவி தொடரா?
டிவி தொடரா.
ஆ,
வேற இதுல கேளு. வேற.
நல்ல நாடகமா கேளு.
நல்ல நாடகம்.
ஆ, நல்ல நல்ல தாயலி.
சரி, நல்ல நாடகம் தான் பாடு.
என்ன நாடகம் வேணும்?
என்ன
ஏன்டா ஏன்டா கோவிக்கிற?
என்கிட்ட இந்த அதிகமான இருந்தாலும் பேசக்கூடாது.
மனிதனுக்கு கோபம் இருக்கக்கூடாதுடா. கேன புண்டை. அப்படி அப்படி புத்தி சொல்லு.
தாயலி புத்தி சொல்றேன்னு பாரு.
ஆமாண்ணா, ஒரு நாடகம் பாடுறியா? நான் கேட்க நாடகத்துல
என்ன நாடகம் கேளு. ஆ, என்ன
என்ன நாடகம்?
சத்தம் சத்தம் போடாதீங்க ஐயா. ரமிச்சு பண்ணா கூட பிடிக்கும், சத்தம் பண்ணாதீங்க.
பிறந்தவரு?
அது பையன் அது யாரு?
ஆ, வர சொல்றேன். சாமி பாக்குருவேன் வா.
ஓய், நான் வரம்பா.